நம்ம thalapathy vijayயோட திரையுலக வாழ்க்கையிலேயே கிமு கிபி அப்படின்னு பிரிக்கிற அளவுக்கு ஒரு படத்தோட பங்கு இருக்கு. கிமு கிபி அப்படின்னா ghilliக்கு முன் ghilliக்கு பின் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு varalaru காணாத வெற்றியை அந்த ghilli படம் பெற்றது. அந்த படம் ரிலீஸ் ஆகி 20 வருடங்கள் நிறைவடைந்ததை ஒட்டி இப்போ அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணும்போது, முதல் தடவை ரிலீஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஹைப் இருந்துச்சோ, ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினாங்களோ, அதே அளவு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கொண்டாடப்பட்டு வருது. குறிப்பாக தியேட்டரில் ghilliயை பார்க்காத vijay ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பார்த்து கொண்டாடி தள்ளிட்டு இருக்காங்க. 2K கிட்ஸ்க்கெல்லாம் இந்த படம் வந்து வேற லெவல் பியூர் கூஸ்பம்ஸு. உதாரணத்துக்கு இப்போ வர வெறுமனே அதிரடி சண்டை காட்சிகள் மட்டுமே நிறைந்த படம் இல்லாமல் புத்திசாலித்தனமான திரைக்கதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணத்தை dharani அவர்கள் இந்த படத்தின் மூலம் கொடுத்திருந்தாரு. அதனால தான் 2K kids இந்த ghilli படத்தை அற்புதமாக கொண்டாடி இருக்காங்க. ஸோ இப்படி இந்த ghilli படம் எப்படி விஜய்க்கு ஒரு அதிரடியான விறுவிறுப்பான எல்லா ரசிகர்களும் எல்லா காலத்திலும் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சதோ, அதே மாதிரி தான் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கு ஒரு படம் இருக்கு. அதாவது எப்படி விஜய்க்கு ஒரு ghilliயோ அதே மாதிரி தான் சூர்யாவுக்கு ஒரு அயன் அப்படின்னு சொல்லலாம். இந்த அயன் படமும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் 6லிருந்து 60 வரை பெரியவர்கள், முதியவர்கள், பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள்னு எல்லாருமே கொண்டாடிய ஒரு படம் தான் அயன்கிற படம். அந்த படத்தை KV Anand அவர்கள் தான் இயக்கியிருந்தார். ஹாரிஸ் மியூசிக் பண்ணியிருந்தாரு. நம்ம சூர்யாவோட விறுவிறு சுறுசுறு நடிப்பு, தமன்னாவோட கிளாமர், காமெடி, ஆக்ஷன், வில்லன் கமலேசோன அற்புதமான ஒரு மாசான மிரட்டல், அதுக்கப்புறம் பிரபுவோட அந்த கேரக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அயன் படத்தை எக்காலத்திலும் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக மாற்றி வச்சிருந்தது. இப்போ விஜயோட எப்படி ghilli ரிலீஸ் ஆகி சக்க போடு போடுதோ அதே மாதிரி தான் சூர்யாவோட அயன் படத்தையும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸு. ஸோ அந்த படம் ரிலீஸ் ஆனால் நிச்சயமாக ghilliக்கு எப்படி இப்படி ஒரு ஓப்பனிங் இருந்துச்சோ அதே அளவு ஓப்பனிங் அயன் படத்துக்கும் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ghilli மாதிரியே விறுவிறுப்பான ஸ்பீடான திரைக்கதை. ghilliயில் எப்படி vijay ரொம்ப துருதுன்னு இருப்பாரோ அதே மாதிரி தான் சூர்யாவும் பார்த்தீங்கன்னா ஒரு துருதுன்னு இருப்பார். கிட்டத்தட்ட அயன் ரிலீஸ் ஆனப்போ அது ஒரு மினி ஜாக்கிசான் படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு படத்தில் வந்து அவ்வளோ உற்சாகமான ஃபைட்டு, ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குன்னு அப்போல்லாம் விமர்சனத்தில் எழுதியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அயன் படம் ரிலீஸ் ஆகியும் பார்த்தீங்கன்னா 15 வருடமாவது. இப்போ இந்த அயன் படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்தது உண்மையாலுமே பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். யாரெல்லாம் ghilliயை போலவே அயன் படத்தோட ரீ ரிலீஸுக்கும் ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.